ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் சண்டை போட்டுக்க, ஷாலினியும் பிரியாவும் அர்ஜுனை தடுக்க, சந்தோஷ் அவங்கக்கிட்ட ஒரு பெரிய ஹீரோ பொண்ணுங்க முன்னாடி ஹீரோயிசம் காட்டுறாரு. டேய், உன்னை பற்றி இவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் எனக்கு நல்லாவே தெரியும். பார்த்தா நல்ல பொண்ணுங்க மாதிரி இருக்கீங்க, இந்த அயோக்கியனை நம்பாதீங்க. இவனும் இவன் அண்ணனும் ஊரையே ஏமாத்திடுவானுங்க. உன் அண்ணங்கிட்ட போய் சொல்லு, திரும்பி இந்த சந்தோஷ் வந்துட்டான்னு. இதுக்கப்புறம்தான் உனக்கும் உன் அண்ணனுக்கும் இருக்குது சொல்லிட்டு சந்தோஷ் அங்கேருந்து போயிட்டான். யாருங்க அவர்? பதறி போய் பிரியா கேட்க, ஷாலினியும் அண்ணா யாருண்ணா அவர்? அவனா? அவன் வேற யாரும் இல்லை, அந்த தியாவோட தம்பி. உங்களுக்கும் அந்த தியா குடும்பத்துக்கும் என்னதான் பிரச்சனை? ஏன் கல்யாணத்தை நிறுத்துனீங்க? பிரியா கேட்க, இதை பாரு பிரியா, கல்யாணம் நின்று போச்சு, அதை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. இது எல்லாம் தெரிஞ்ச ஒரே ஆள் கௌதம் அண்ணா மட்டும்தான். அவர் கேட்டாலும் எதுவும் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டாரு. இதுக்கப்புறம் இந்த விஷயத்தை பற்றி நீயும் பேசாத, போய் காரில் ஏறுங்க. கோவமா ரெண்டு பேரையும் ஏற்றிக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டான். பிரியாவும் ஷாலினியும் வீட்டுக்கு போகிற வரைக்கும் அர்ஜுன் நின்று பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவனோட வீட்டுக்கு போயிட்டான். கோவமாக வீட்டுக்கு வந்தவன் வேகமாக ரூமுக்குள்ளே போய் கதவை சாத்திக்கிட்டான். என்னாச்சு யசோதா, இவ்வளோ கோவமாக போய் கதவை சாத்திக்கிறான்? தெரியலையேக்கா. உள்ளே பார்த்தா கௌதமும் அமைதியாக தூங்கிட்டு இருந்தான். கௌதமும் இங்கே இருக்கான், அப்போ வேறு என்னதான் பிரச்சனை? தெரியலக்கா. அர்ஜுன், கதவை திறடா, என்னடா ஆச்சு, ஏன் இவ்வளோ கோவமாக இருக்க? அம்மா, எனக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்குது, தயவு செய்து என்னை தொல்லை பண்ணாமல் நீ கிளம்புங்க, கொஞ்ச நேரம் கழித்து நானே வெளியில் வரேன். சரி விடுக்கா, அவன் ஏதோ டென்ஷனில் இருக்கான் போல இருக்குது, நீயும் தொந்தரவு பண்ணாத. பிரியாவும் ஷாலினியும் வீட்டுக்கு வர, ஏண்டி மணி என்ன ஆகுது உங்களுக்கு? ஒவ்வொரு மாதமும் இதே வேலையாக போச்சு. அம்மா ப்ளீஸ்மா, கோவப்படாதீங்க. ராஜிக்கிட்ட பிரியா கெஞ்ச, ஆமாம் அப்பா எங்க? ஏய், ஒவ்வொரு மாதமும் மூணாவது சனிக்கிழமை உங்கள் அப்பா பெங்களூர் போயிடுவார்னு உனக்கு நல்லாவே தெரியும். அதை தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு மாதமும் நீங்கள் ரெண்டு பேரும் இந்த மூணாவது சனிக்கிழமை எங்கேயோ வெளியில் போயிட்டு வரீங்க. இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை. உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சால் என்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவார்.
ஏம்மா ஒவ்வொரு மாதமும் அப்பா பெங்களூர் போயிட்டு வராரு, ஒரு வேளை அவருக்கு அங்கே வேறு ஏதாவது ஃபேமிலி இருக்குமோ? அட்டி செருப்பால நாயே, என் புருஷனை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். நீ ஏன் லேட்டுன்னு கேட்டால் அவர் மேலே பழி போடுறியா? ஏய், மாமாவை பற்றி அப்படி பேசாதடி. ஷாலினி பறிஞ்சிக்கிட்டு வர, அவ பொண்ணு நீயும் தான் இருக்கியே. சரிம்மா சரிம்மா, சும்மா விளாட்டுக்கு தான் சொன்னேன். அப்பா எதுக்கு ஒவ்வொரு மாதமும் பெங்களூர் போயிட்டு வராரு? அங்கே ஒரு கோவில் இருக்குது, அந்த கோவிலுக்கு போயிட்டு வராரு. எனக்கு என்னமோ இதை நம்புகிற மாதிரி இல்லை. எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து அங்கே போயிட்டு வராரு. நீ எப்பயாவது அந்த கோயிலுக்கு அப்பா கூட போயிருக்கியா? நான் எத்தனையோ தடவை கேட்டிருக்கேன், உங்கள் அப்பா முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அவர் மட்டும்தான் அங்கே போயிட்டு வருவார். அத்தை, இவ பேச்செல்லாம் கேட்காதீங்க, மாமா ரொம்ப தங்கமானவர். ஷாலினி சொல்ல, என்னடி மாமாவுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுற? பிரியா கேட்க, தாய் தகப்பன் இல்லாத என்ன சின்ன வயசுலேருந்து சொந்த பொண்ணு மாதிரி வளர்க்குறாரு. என்றைக்குமே அவர் என்ன அவர் தங்கச்சி பொண்ணாக நினச்சது கிடையாது. அவரோட சொந்த பொண்ணாக தான் பார்த்துக்கிறாரு. அவர் எனக்கு கடவுளுக்கும் மேலே. ஷாலினி எமோஷ்னலாக சொல்ல, ஷாலினி நீ எதுக்கு பெரிய பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? ரெண்டு பேரும் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். மறுநாள் பொழுது அழகாக விடிஞ்சுது. என்ன ஆச்சு அர்ஜுன், அவ்வளோ டென்ஷனாக இருந்த நேற்று? ஒன்றும் இல்லைம்மா விடுங்க சொல்லிட்டு அர்ஜுன் ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டான். டேய் சாப்பிட்டு போடா. மரகதம் எவ்வளவோ சொல்ல, எனக்கு பசிக்கலம்மா, தயவு செய்து என்னை விடுங்க. அர்ஜுன் கிளம்ப, என்னதான் ஆச்சு யசோதா, இவனுங்க ரெண்டு பேரும் பண்ணுறது என்னால் தாங்க முடியல. சரி விடுக்கா, இதெல்லாம் தெரிஞ்சது தானே. ஆமாம், நவராத்திரி கொலு என்னைக்கு ஆரம்பிக்குது யசோதா? 23. நாளைக்கு அமாவாசையில் ஆயுத பூஜை 1ஆம் தேதியா? ஆமாக்கா. ஆஃபீஸில் எப்போ பூஜை போடுறாங்க? 30க்கா. இந்த வருஷமாவது கௌதம் எந்த பிரச்சனையும் பண்ணாமல் ஆஃபீஸ்க்கு வரணும். அக்கா, நீ என்ன இந்த வருஷம் ஆயுத பூஜை கொலு வைக்க போறியா? அடிப்போடி, முதல்ல என் ரெண்டு பிள்ளைங்க வாழ்க்கையும் நல்லா அமையட்டும். மருமகளுங்க வந்த பிறகு அதையெல்லாம் செய்யட்டும். என்னால் எதுவும் முடியாது. சரி, பறை மேலே இருக்கிற அந்த பூஜை பொருளெல்லாம் எடு. வீட்டில் ரெண்டு ஆம்பளை பசங்க இருக்காங்க, ஒருத்தராவது ஒரு உதவி செய்கிறாங்களா? எல்லாம் நம்மளே செய்கிறதா இருக்குது. ஒருத்தன் ஆஃபீஸே கதின்னு இருக்கான், இன்னொருத்தவன் பாரே கதின்னு இருக்கான். என்னதான் பண்ணுறதுன்னு தெரில. திட்டிக்கிட்டே யசோதா அந்த லேப்டாப் மேலேருந்து பூஜை பொருளெல்லாம் எடுக்க, மேலே இருந்து ஒரு சின்ன டைரி மாதிரி ஒரு நோட்டு கீழே விழுந்துச்சு. அது என்னன்னு எடுத்து பார்த்த யசோதா அதுக்குள்ளே சின்ன வயசு ஃபோட்டோ ஒட்டி இருந்துச்சு. அக்கா இதை பாரேன். யசோதா மரகதத்துக்கிட்ட காட்ட, அட உங்கள் மாமா ஃபோட்டோ நான் காணோம் காணோன்னு எவ்வளோ நாளாக தேடிக்கிட்டு இருந்தேன். இது எப்படி லேப்டாப் மேலே போச்சு? எப்படியோ போயிருக்கு. மாமா சின்ன வயசில் கௌதம் மாதிரியே இருக்காருல்ல? ஆமாம் ஆமாம். அந்த டைரியில் ஒரு ஒரு பக்கமாக விஸ்வநாதனோட ஃபோட்டோ இருந்துச்சு. கடைசி பக்கத்தை திருப்பும்போது விஸ்வநாதன் கூட ஒரு சின்ன பொண்ணு ஃபோட்டோ. ஆமாம், இது யாருக்கா? இது உன் மாமா கூட பிறந்த தங்கச்சி. மாமாவுக்கு தங்கச்சி இருக்கா? ஆமாம் யசோதா. என்னக்கா சொல்கிற? இத்தனை வருஷமாக நான் உன் கூட இருக்கேன், மாமாவுக்கு கூட பிறந்த தங்கச்சி இருக்குன்னு நீ சொன்னதே இல்லையே. நானே அவங்கள பார்த்ததில்ல. நீ சொல்கிறது எனக்கு ஒன்றுமே புரியல. எனக்கும் உங்கள் மாமாவுக்கும் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே அவங்க யாரையோ காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களாம். அப்புறம் உன் மாமாவுக்கு பயந்து எங்கேயோ போய் செட்டில் ஆகிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் அவங்க உயிரோடு இருக்காங்களா இல்லையா, அவங்க யாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க எதுவுமே தெரியாது. உனக்கு தெரியாது சரி, மாமாவுக்கு கூடவா தெரியாது? உங்கள் மாமாவுக்கும் தெரியாது. ஒரு தடவை எதேச்சியாக இந்த ஃபோட்டோவை பார்த்து நான் கேட்டபோது அவர் சொன்னது, அவங்க வீட்டை விட்டு போன கோவத்தில் அவங்களோட திங்ஸ் எல்லாத்தையும் உங்கள் மாமா எடுத்து போட்டு எரிச்சிட்டாராம். அதில் தப்பிச்சது இந்த ஃபோட்டோ மட்டும்தான். என்னக்கா சினிமா கதை மாதிரி சொல்கிற? அட நிஜமாக தான் யசோதா. நானும் எங்கள் மாமனார் மாமியார்கிட்ட கேட்டு பார்த்தேன். பிள்ளைய மீறி அவங்களால எதுவுமே செய்ய முடியல. ஆனால் இப்போ கௌதம் இப்படி இருக்கிறதுக்கு காரணமே உங்கள் மாமா தான். என்னக்கா சொல்கிற? உங்கள் மாமாவோட குணம் அப்படியே கௌதம் கிட்ட. என்னக்கா சொல்கிறது, அவருக்கு பொய் சொன்னாலே பிடிக்காது. ஒரு தடவை அவங்க தங்கச்சிக்கிட்ட ஏதோ சந்தேகம் வந்து கேட்டிருக்காரு. அவங்க அப்போவே தான் காதலிக்கிற விஷயத்த அவர்கிட்ட சொல்லியிருக்கலாம். அவங்க பயந்துக்கிட்டு அவர்கிட்ட சொல்லாமல் விட்டுட்டு இருக்காங்க. அவங்க அண்ணனுக்கு பயந்து வீட்டை விட்டு வெளியேயும் போயிட்டாங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு தடவை அவங்க வீட்டுக்காரோட வந்திருக்காங்க. அவர் சொன்ன ஒரே வார்த்தை, எப்போ என் மேலே நம்பிக்கை இல்லாமல் நீ என்கிட்ட பொய் சொன்னியோ இதுக்கப்புறம் நான் உன்னை உள்ளே சேர்க்க மாட்டேன். அந்த அளவுக்கு நம்பிக்கை இல்லாத உன் மூஞ்சிலேயே நான் முழிக்க மாட்டேன். ஒருவேளை நீங்கள் இருந்தால் நான் கிளம்பி வெளியே போயிடுவேன்னு சொல்லிகிட்ருக்காரு. அதோடு போனவங்க தான். அவங்க அப்பா அம்மா சத்ததுக்கு கூட வரல. நீ அவங்கள பார்த்துருக்கியா? இல்லை யசோதா, நான் அவங்கள பார்த்ததே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இந்த சின்ன வயசு ஃபோட்டோ மட்டும்தான் நான் பார்த்துருக்கேன்.
மாமா கிட்ட இந்த ஃபோட்டோ பற்றி கேட்டதுக்கு இதன் பிறகு நீ இந்த விஷயத்த பேசவே கூடாதுன்னு சொல்லிட்டாரு. அவரோட கோபம் எனக்கு நல்லாவே தெரியும். நானும் தேவையில்லாமல் எதுவும் பேசலை. அதே குணம்தான் கௌதமுக்கும். அவனுக்கு பொய் சொன்னாலே பிடிக்காது. எந்த விஷயமா இருந்தாலும் எவ்வளோ பெரிய தப்பாக இருந்தாலும் உண்மையை சொல்லிட்டான் மன்னிச்சிடுவான். ஆனால் பொய் சொல்லி கண்டுபிடிச்சிட்டான் அவனை மாதிரி ஒரு கோபக்காரன் இருக்கவே மாட்டான். எனக்கு கௌதம் பற்றி நல்லாவே தெரியுமேக்கா யசோதா சொல்ல. அது உண்மைதான் யசோதா, என்னை விட உனக்கு தான் கௌதம் பற்றி நல்லாவே தெரியும். ஆஃபீஸ் வந்த அர்ஜுன், என்ன பவி, ஆயுத பூஜை வேலைலாம் எப்படி போயிட்டுருக்கு? கான்ஃபரன்ஸ், டெண்டர் விஷயம் எல்லாம் எந்த லெவலில் இருக்குது? ஒரு நிமிஷம் சார். பவி போய் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வந்தா. சார், நான் லாஸ்ட் டைம் நடந்த ஆயுத பூஜை வீடியோவை பார்த்தேன். எனக்கு ஒரு யோசனை. ராமநாதன் சார்கிட்ட நான் கேட்டேன், அவர் உங்களை கன்சல்ட் பண்ணிவிட்டு செய்யலான்னு சொல்லிட்டாரு. என்ன பவி? அதுக்குள்ளே ராமநாதன் அங்கே வர, என்ன அங்கிள் ஏதோ பவி என்னமோ சொல்கிறாங்க. அது ஒன்றும் இல்லை அர்ஜுன், நாம் 30ஆம் தேதி காலையில் பூஜை போட்டுருவோம். ஆமாம், நம்ம ஃபேக்ட்ரியில் இருக்க 2000 பேருக்கும் நீ மட்டும்தானே கிஃப்ட்டு கொடுப்ப. ஸோ அது காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் ஆகிடும். இந்த தடவை பவி என்ன சொல்கிறாங்கன்னா, நீ, கௌதம், உங்கள் அம்மா, நான் 4 பேரும் தனித்தனியாக ஸ்ப்ளிட் பண்ணி கொடுப்போம். இதனால் நம்ம 30ஆம் தேதி வழக்கமாக நடக்கிற ப்ரொடக்ஷன் பாதிக்காது. ஈவினிங் ஒரு 4:30க்கு ஃபங்க்ஷன் ஆரம்பித்தா கூட 4 பேரும் தனித்தனியாக கொடுத்தோம்னா 7 மணிக்குள்ளே முடிஞ்சிடும்.
சரி அங்கிள், வேறு? அடுத்தது 7 மணிக்கு ஃபங்க்ஷன் முடிஞ்சுதா எல்லாருக்கும் டின்னர் அரேஞ்ச் பண்ணலான்னு சொல்கிறாங்க. டின்னரா? ஆமாம் அர்ஜுன், நம்ம ஸ்டாஃபுங்களுக்கு எவ்வளவோ செய்கிறோம், அதோட இந்த டின்னரையும் ப்ரொவைட் பண்ணால் அவங்க மனசும் வயிறும் நிறைஞ்சு போவாங்க. சரிதான் அங்கிள், ஆனால் இன்னும் 10 நாள் தானே இருக்குது, அதுக்குள்ளே ஏற்பாடு பண்ண முடியுமா? நான் பார்த்துக்கிறேன் விடு. ஓகே, நீங்கள் சொன்ன மாதிரியே பண்ணிடலாம். ஒருவேளை அண்ணா வரலன்னா நீங்களும் ஆண்டியும் ஒரு பக்கம், நான், அம்மா, யசோதா அம்மா இன்னொரு பக்கம் கொடுக்க சொல்லலாம். எல்லாமே பக்காவாக நடக்கும் அர்ஜுன், கவலைப்படாத. அதனால தானே சண்டேன்னு கூட பார்க்காம வந்து இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம். சரி அர்ஜுன், கான்ஃபரன்ஸில் பேச வேண்டியது எல்லாத்தையும் பார்த்துட்டியா? பார்த்துட்டேன் அங்கிள், நானும் பவியும் சேர்ந்து தான் எல்லாத்தையும் ரெடி பண்ணோம். டெண்டருக்கு கோட் பண்ண வேண்டிய அமௌண்ட்டும் ரெடி. நீங்கள் ஒரு தடவை ரீசெக் பண்ணிவிடுங்க. ஆனால் நீயும் பவியும் ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க, சந்தோஷமாக இருக்குது. இந்த டெண்டர் நமக்கு கிடைச்சே ஆகணும். இது நமக்கு மட்டும் இல்லை, நம்மளை நம்பி இருக்கிற 2000 தொழிலாளிகளும் இந்த டெண்டருக்காக வெயிட்டிங்.
எனக்கு உன்னை பார்த்தா உங்கள் அப்பாவை பார்க்குற மாதிரியே இருக்குது. நிச்சயமாக உன் நல்ல மனசுக்கு இந்த டெண்டர் உனக்கு கிடைக்கும். சரி ஓகே, கிளம்பலாம். நீங்கள் ஏன் அங்கிள் ஒரு மாதிரி டயர்டாக இருக்கீங்க? பெங்களூர் போய் வந்தேன் அர்ஜுன். நேற்றும் இங்கே தான் இருந்தீங்க, இன்றைக்கே இப்போ வந்துட்டீங்க. எப்போ போயிட்டு வந்தீங்க? விடிய விடிய ட்ராவல் பண்ணது, ரொம்ப டயர்டாக இருக்குது. அப்போ இன்றைக்கி சண்டே வீட்டில் இருக்க வேண்டியது தானே? நீ வேற அர்ஜுன், ஆயுத பூஜை வேலை நடக்குது, வீட்டில் எப்படி இருக்க முடியும்? உங்கள் டெடிகேஷனை பார்க்கும்போது நாங்கள்லாம் ஒன்றுமே இல்லை அங்கிள். சிரிச்சுக்கிட்டே 3 பேரும் வீட்டுக்கு கிளம்புனாங்க.